ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, என்டிஎஃப் ஜமாத்தின் அல் ஃபுர்கான் தாவா சென்டர் பல்லாவரம் தௌஹீத் பேரவை இணைந்து நடத்தும் வட்டி ஒரு வன்கொடுமை என்ற தொடர் பிரச்சாரத்தை தமிழகம் முழுவதும் இந்த பேரமைப்பு நடத்தி கொண்டிருக்கிறது. அதன் நீட்சியாக இந்த பல்லாவர பகுதியிலே இந்த வட்டியின் பேராபத்தை பற்றியும் வட்டியுடைய கொடுமையை பற்றியும் இந்த சமூகத்தில் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. குறிப்பாக இந்த வட்டி என்னும் இந்த சமூக சுரண்டலை, இந்த சூதாட்டத்தை பற்றி பிற சமுதாயத்திற்கு எடுத்து சொல்ல வேண்டிய முஸ்லிம் சமுதாயமே இன்னைக்கு வட்டியில் விழுந்து கிடக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இந்த வட்டி என்பது நாளை மறுமையில் நம்மளை கொண்டு போய் நரகத்தில் தள்ளும் என்ற பயம் இல்லாமல், அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாமல் சர்வ சாதாரணமாக இன்னைக்கு முஸ்லிம்கள் வட்டியில் புழங்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அல்லாஹ் திருமறையிலே இந்த வட்டியை குறித்து எந்த அளவுக்கு கடுமையாக கண்டித்திருக்கிறான். வட்டியை வாங்கி உண்ணக்கூடாது, வட்டி கொடுக்கக்கூடாது என்றெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கடுமையான முறையில் கண்டனங்களை தெரிவித்த பிறகு கூட வட்டியை குறித்து எந்த விதமான ஒரு பயமும் இல்லாமல், அல்லாஹ்வுடைய தண்டனை குறித்து அஞ்சாமல் இஸ்லாமியர்கள் இன்னைக்கு வட்டியில் விழுந்து கிடக்கக்கூடிய நிலைமையை பார்க்கும் பொழுது முஸ்லிம்களிடத்தில் அல்லாஹ்வை பற்றிய பயமோ மறுமையை பற்றிய அச்சமோ இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் முஸ்லீம் சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று கேட்டால் மற்ற ஏனைய தீமைகளுக்கு அல்லாஹ் கண்டனத்தை தெரிவித்ததை விட இந்த வட்டியை குறித்து மிக கடுமையான கண்டனத்தை அல்லாஹ் குரானிலே பதிவு செய்கிறான். அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், யார் இந்த வட்டியை வாங்கி உண்ணுகிறார்களோ நாளை மறுமையில் அவர்கள் பைத்தியம் பிடித்தவர்களைப் போல எழுவார்கள். வல்லதீன யக்குலூன ரிபா லா யகூமூன இல்லா கமா யகூமுல்லதி தஹப்பத்து ஷைத்தானு மினல் மஸ். வட்டியை யார் வாங்கி உண்ணுகிறாரோ நாளை அவர் மறுமையிலே பைத்தியம் பிடித்தவனாக எழுப்பப்படுவான். ஷைத்தானால் தீண்டப்பட்டு பைத்தியம் பிடித்தவனாக நாளை மறுமையிலே அவன் எழுப்பப்படுவான். அப்ப இந்த வட்டிக்கு வாங்கி தின்னக்கூடிய இந்த பாவத்திலும் முஸ்லீம்கள் இன்னைக்கு ஈடுபடுறாங்க. 100க்கு ஒரு 10 பேராச்சும் இன்னைக்கு வட்டிக்கு வாங்கி தின்னாதவங்களும் முஸ்லீம்களை இல்லைன்னு சொல்ல முடியாத அளவிற்கு முஸ்லீம்கள் வட்டியில இன்னைக்கு நேரடியாக பங்கெடுக்கிறார்கள். பல முஸ்லீம்கள் வட்டியில இன்னும் ஒரு முகமாக இருக்கக்கூடிய இந்த வட்டிக்கு சில பேர் வாங்கி தின்ற முஸ்லீம்கள் குறைவு தான்.
ஆனால் வட்டிக்கு வாங்கி செலவழிக்கக்கூடிய முஸ்லீம்கள் இன்னைக்கு 100க்கு 99 பேர் இருக்கிறாங்க. அது வியாபாரமாக இருக்கட்டும், வர்த்தகமாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், குடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், வீட்டுக்கு வாங்கக்கூடிய அத்தியாவசிய பொருட்களாகட்டும், எதுவாக இருந்தாலும் வட்டிக்கு வாங்கி ரொட்டேட்டட் பண்ணக்கூடிய நிலைமையில இன்னைக்கு முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. வீட்டுக்கு ஒரு டிவி தேவையா, ஒரு ஏசி தேவையா, ஃப்ரிட்ஜு தேவையா, நம்ம கையில் காசு இருக்குன்னு அவசியம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு பல கடைகள், பல ஷோரூம்கள் திறந்து வைத்து உங்களுக்கு நாங்கள் வந்து இஎம்ஐயில் இந்த ஏசியை கொடுக்குறோம் வாங்கிட்டு போங்க, டிவியை தரோம் வாங்கிட்டு போங்க, ஃப்ரிட்ஜையை கொடுக்குறோம் வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி இன்னைக்கு இஎம்ஐயில் நிறைய சாமானை இன்னைக்கு விற்பனை செய்கிறார்கள். அப்போ மனுஷன் வந்து எந்த ஒரு ஆடம்பர பொருளை பார்த்தாலும் அதை மனிதன் வாங்கக்கூடிய ஒரு சுபாவம் உடையவனாகத்தான் மனிதன் இருக்கிறான். அப்படிதான் அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்கிறான். ஜுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாதி மினன் நிசாயி வல் பனீன வல் கனாதீரல் முகந்தரத்தி வ தஹபி வல் ஃபில்லத்தி வல் ஹைலில் முஸவ்வமத்தி வல் அன்ஆமி வல் ஹர்சி மதாவுல் ஹயாத்தத் துன்யா. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் திருமறையில? ஆசை, அதாவது உலக பொருட்களை பார்த்து ஈர்க்கிற விதமாகத்தான் மனிதனை நாம் படைத்திருக்கிறோம். உலக பொருட்களை அலங்காரமாக நாம் ஆக்கியிருக்கிறோம். மின நிசா, பெண்களை பார்த்தாலும் ஆண்களுக்கு ஒரு கவர்ச்சியாக ஆசையாக இருக்கிறது. ஒல் பனீன, ஆண் பிள்ளைகள் மீது ஒரு மோகம் இருக்கிறது. வல் கனாதீரல் முகந்தரத்தி மின தஹபி வல் ஃபில்லத்தி, தங்கம் வெள்ளி போன்ற பெரும் குவியல்களை வாங்கக்கூடிய ஆசை மனிதனுக்கு இருக்கிறது. வல் ஹைலில் முசவ்வமத்தி, உயர்தரமான வாகனங்கள், பெரிய பெரிய ரோல்ஸ் ராயல்ஸ் கார் வாங்குறான், ஆடி கார் வாங்குறான், ஆடம்பரமான கார்களை வாங்க மனிதன் ஆசைப்படுகிறான். வல் ஹர்சி, வேளாண்மை நிலங்கள், பிளாட்டை வாங்கி மனுஷன் போடுறான், நிலத்தை வாங்கி போடுறான், விளைச்சல் நிலத்தை வாங்கி போடுறான், நன்செய் நிலம் புன்செய் நிலம் என்று சொல்லி ஏகப்பட்ட நிலங்களை ஏக்கர் ஏக்கர் கணக்காக நிலங்களை வாங்கி சொத்துக்களை வாங்கி மனிதன் குவிக்கிறான். இப்போ வாகனங்களை வாங்குறான், பல பெண்களோட வந்து பொருளாதாரத்தை இறைத்து பல பெண்களை விலை கொடுத்து வாங்குறான். தங்கம் வெள்ளி என்று சொல்லி ஆபரணங்களை வாங்கி குமித்து வைக்கிறான். இப்படி உலகத்துல இது போன்ற பொருட்கள் மீது மனிதனுக்கு பேராசை இன்னைக்கு அதிகமாக இருக்கிறது. இந்த ஆடம்பர பொருட்களை பார்த்து ஆசைப்படக்கூடிய மனிதனே மத்தாவுல் ஹயாத்த துன்யா, இந்த உலக பொருட்கள் எல்லாம் அற்பகால வசதிகள். வல்லாஹு இந்த ஹுஸ்னுல் மஆப், அல்லாஹ்விடத்தில் அழகிய தங்குமிடம் நாளை சொர்க்கம் உங்களுக்கு இருக்கிறதுன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இதையெல்லாம் உங்க கண்ணை கவரக்கூடிய கவர்ச்சி பொருட்களாக இந்த உலகத்தில் உங்க கண் முன்னால வலம் வந்தாலும் அல்லாஹ்வை நம்பக்கூடிய முஸ்லீம்கள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஹராமான முறையில் அதனை அடைய ஆசைப்படக்கூடாது. தங்கம் வாங்குறீங்களா, வெள்ளி வாங்குறீங்களா, வாகனம் வாங்குறீங்களா, கால்நடை வாங்குறீங்களா, நீ வீடு நிலம் மூலம் வாங்குறீங்களா, ஹலாலா சம்பாரிச்ச வருமானத்துல வாங்குங்க. அப்போ ஒருத்தருக்கு அல்லாஹ் நிறைய கொடுத்துருப்பான், ஒருத்தருக்கு குறைய கொடுப்பான். அதிகமாக செல்வம் கொடுத்தவர்கள் சொத்துக்களை வாங்கி குவிப்பது தவறல்ல. ஏழையா இருக்கக்கூடிய நாம கால் வைத்து அரை வைத்துக்கு கஞ்சிக்கு பாடுபடக்கூடிய முஸ்லீம்கள் பல பேர். தன்னுடைய ஒரு நாள் வருமானத்தை வைத்து குடும்பத்தை ஓட்ட முடியாத ஏழை பாழைகளாக இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், அல்லாஹ் தான் நமக்கு போதிய வருமானத்தை தரலையே, அல்லாஹ் நமக்கு குறைத்து சோதிக்கிறானே, நாம இந்த நேரத்தில் அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ் கொடுத்த வருமானத்துக்கு கீழே வாழ்க்கையை நடத்தணுன்ற அறிவு இல்லாம ஷைத்தானுடைய தூண்டுகோல் மூலமாக என்ன செய்யறான்? ஷைத்தான் கூவி அழைக்கிறான், வா இஎம்ஐல வந்து ஏசி வாங்கிட்டு போ, இஎம்ஐல வாங்கி ஃப்ரிட்ஜ் வாங்கி வை, இஎம்ஐல எல்இடி தரம் வாங்கிட்டு போ, இஎம்ஐல பைக்கு தரம் ஓட்டிட்டு போ, இஎம்ஐல கார் வாங்கிட்டு போ, இஎம்ஐல வீடு வாங்கு, இஎம்ஐல லோன் எடுத்து வீடு ஹவுஸ் கட்டு. என்ன வேணும்? ஹவுஸ் லோன் வேணுமா? கல்வி லோன் வேணுமா? வீட்டு லோன் வேணுமா? கால்நடை லோன் வேணுமா? என்ன லோன் வேணும்? உனக்கு திரும்பி செலுத்தக்கூடிய தகுதி இருக்கோ இல்லையோ, அந்த கடனை திரும்ப அடைக்கக்கூடிய வசதி இருக்கோ இல்லையோ, நான் வட்டிக்கு தர வாங்கி எனக்கு வட்டி கட்டு என்று வட்டி மூசாக்கள் இன்னைக்கு சமுதாயத்தில் பெருகிவிட்டார்கள். வட்டி தொழில் செய்யக்கூடியவர்கள் மூளைக்கு மூளை பெட்டி கடை வச்சிருக்கிற மாதிரி எல்லா தெருக்களையும் இன்னைக்கு மார்வாடி வட்டி கடை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறாரு. ஏன் என்ன நல்லா தெரியும், வருமானமே இல்லாட்டாலும் பரவாயில்ல, வட்டிக்கு வாங்கி வாழ்க்கையை கழிக்கிற மனநிலை தான் இன்றைய கால மக்களிடத்தில் இருக்குன்னு தெரியும். அப்போ வட்டிக்கு வாங்கி வீடுகளில் ஆடம்பர பொருட்களை குமித்து வைக்கக்கூடிய முஸ்லிம்களே, உங்க சொந்த பணத்துல நீங்க உங்க சொந்த வருவாயில இருந்து வாங்குறது தப்பு கிடையாது. வட்டிக்கு வாங்கி இது போல ஆடம்பர பொருட்களை வாங்கி குவிக்கணுமா? இதுக்கு வட்டி கட்டணுமா? அப்ப வட்டி நீங்க கட்டுறதுனால எவ்வளவு பெரிய பாவத்தை சம்பாதிக்கிறீங்க. நீங்க நினைக்கிறீங்க இதெல்லாம் பெரிய தப்பு இல்லை என்று. நாளை மறுமையில கொண்டு போய் அல்லாஹ் நிரந்தர நரகத்தை நம்மளை தள்ளிடுவான். வட்டி வாங்கி தின்னா நாளை நிரந்தர நரகம். இந்த வட்டிக்கு தின்றவனுக்கு வட்டியை கொடுக்குறீங்களே, உங்களுக்கு என்ன பாவம் தெரியுமா? ரசூலா சொன்னாங்க, ஆக்கிலு ரிபா ஓ மூக்கிலஹு ஓ காத்திபஹு ஓ ஷாஹிதைஹி. வட்டியை உண்பவன், உண்ண கொடுப்பவன், அதற்கு சாட்சியாக இருப்பவன், அந்த வட்டி கணக்கை எழுதுபவன் எல்லாமே பாவத்தில் சரி பங்குதான். ஆடம்பரத்துக்காக போய் வீட்டில் டிவி, ஏசி, மிக்சிக்காக நீங்க போய் கடன் வாங்குறீங்க. நாளைக்கு உங்களுக்கு இதே நிலைமை ஏற்படலாம். ஓடு வீட்டை பிரிச்சு மாடி வீடா கட்ட ஆசைப்பட்டு ஹவுஸ் லோன் போய் எடுக்கிறீங்க. நாளைக்கு அந்த வீடை கடனுக்கு வாங்கி வீடை கட்டி அந்த வீட்டுக்கு வாங்கின கடனை அடைக்க முடியாம வீட்டுக்கு 20 லட்சம் ரூபாய் ஹவுஸ் லோன் போட்டு வாங்குறீங்க. வட்டியோட 55 லட்சம் கட்ட சொல்லுவான். 55 லட்சத்தை கட்ட முடியாம, அதற்கு வட்டி கட்ட முடியாம கடைசியில் அந்த வீட்டை ஜப்தி பண்ணி ஏலத்துல விட்டு நீ கட்டின தொகையும் போய் கடைசியில் இன்னும் நீ கொடுக்க வேண்டிய தொகை இத்தனை லட்சம் இருக்குன்னு சொல்லி உன்னை தூக்கி ஜெயில வைப்பானே.
அப்போ உன்னுடைய பேராசை உன்னை கொண்டு போய் எங்க தள்ளி இருக்கு? அந்த குடிசையிலே இருந்திருந்தா நிம்மதியா வாழ்ந்திருக்கலாம்ல. அந்த ஓட்டு வீட்டுல இருந்த நிம்மதி மாடி வீட்டுக்கு வந்த உடனே போயிருச்சா? மாடி வீடு கட்டின உடனே என்ன ஆகும்? பெரிய LED TV வாங்கி மாட்டு, ஏசி வாங்கி மாட்டு, சோபா செட்டு வாங்கு, ஃப்ரிட்ஜு வாங்கு, இப்படி ஆடம்பரத்துக்காக வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு அக்கம் பக்கத்தார்களுடைய வாழ்க்கையை பார்த்து வாயை திறந்து வாயை பழந்துக்கிட்டு அவர்களை மாதிரி நாமளும் வாழணும் என்ற பேராசை உங்களுக்கு பெருநஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டது. வட்டி கட்ட முடியாம வாங்கின வீட்டை வித்து கடைசியில பேங்குக்காரன் கொண்டு போய் நம்மளை ஜெயில வச்சதுதான் மிச்சம். கத்து வட்டிக்காரனுக்கு பயந்து தலைமறைவான வாழ்க்கை வாழ்வதுதான் மிச்சம். கத்து வட்டிக்காரனுக்கு பயந்து விஷத்தை குடிச்சு செத்ததுதான் மிச்சம். இந்த மாதிரி நிலைமை ஏற்படக்கூடாதுன்னு தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆக்கிலு ரிபா வ மூக்கிலஹு வ காத்திபஹு வ ஷாஹிதைஹி. வட்டியை உண்பவன், உண்ண கொடுப்பவன், அதற்கு கணக்கெழுதுபவன், அதற்கு சாட்சியாக இருப்பவன் பாவத்தில் சமம். ஏன்னா அந்த வட்டினால தானே பலருடைய வாழ்க்கை நாசமா போகுது, பல குடும்பம் தூக்குல தொங்குது, பலர் நாட்டை விட்டு தலைமுறை வாங்கி போறான், பல பேர் ஜெயில கம்பி என்றான். இவ்வளவுக்கு காரணம் இந்த வட்டி. அப்ப முஸ்லீம் ஆகிய நாம அல்லாஹ்வுக்கு பயந்து வட்டி வாங்கி தின்னாதான் பாவம் நினைக்காதீங்க. இந்த மாதிரி வட்டிக்கு நீங்க வாங்கக்கூடிய எல்லா செயல்களும் ஹராம். அல்லாஹ் உங்களுக்கு என்ன சக்தியை கொடுத்தானோ அதுக்கிடையில உங்க வாழ்க்கையை நடத்துங்க. ஏழையா வாழ்வது இழிவல்ல, எளிமையாக வாழ்வது கௌரவ குறைச்சல் அல்ல. செல்வந்தராக வாழ்வது போல சமூகத்தில் போலி தோற்றத்தை ஏற்படுத்தி பகட்டுக்காக ஆடம்பரமாக வாழ்கிற என்ற பெயரில் நம்ம வாழ்க்கையை அழித்துக் கொள்ள வேண்டாம். கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு என்பதுதான் மனிதனுடைய யதார்த்த வாழ்க்கை. ஆடம்பரமாக பகட்டுக்காக பிறர் மதிக்க நாம நல்லா வாழ்வது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக் கொண்டதை போல பணக்காரனை பார்த்து ஏழைகளே வட்டிக்கு வாங்கி உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்த நினைக்காதீர்கள். யமஹகுல்லாஹு ரிபா வ யுர்பி ஸதகாத். அல்லாஹ் வட்டி அளிக்கின்றான், தர்மத்தை வளரச் செய்கிறான். வட்டிக்கு லோனுக்கு எடுத்து ஹவுஸ் லோன் எடுத்து வீடு கட்டும் போது பெருமையா இருக்கும். வீடுகளை ஆடம்பர பொருட்கள் வாங்கி 4 பேர் வீட்டை கூட்டி சுத்தி காட்டும் போது பெருமையா இருக்கும். கார் லோன் போட்டு கார்ல வாங்கி போகும்போது கௌரவமா இருக்கும். அந்த கார் லோன் கட்ட முடியாம, ஹவுஸ் லோன் கட்ட முடியாம நாளைக்கு உன் வீடை ஜப்தி பண்ணுவானே, உன்னை தெருவில் எடுத்து உன் சாமான அள்ளி போடுவானே, நீ கொடுக்க வேண்டிய பணம் இன்னும் மிச்சம் இருக்குன்னு உன்னை கைது பண்ணி ஜெயிலில் அடைப்பானே. அப்பதான் தெரிந்து கொள், யமஹகுல்லாஹு ரிபா, அல்லாஹ் வட்டி அளிக்கின்றான் என்ற அந்த ஆயத்தை நீ புரிந்து கொள்.
வட்டி ஆரம்பத்தில் வளர்ற மாதிரி தெரியும், இறுதியில உங்களை கொண்டு போய் அழிக்கும். வட்டிக்கு வாங்கி எந்த வேலையும் பார்க்காதீங்க, அல்ல பரக்கத்து இருக்காது, அல்லாஹ் பரக்கத்து செய்ய மாட்டான். வட்டிக்கு வாங்கி சாமான் வாங்கி போட்டாலும் சரி, வட்டிக்கு வாங்கி வியாபாரம் பார்த்தாலும் சரி, வட்டிக்கு வாங்கி வீடு கட்டினாலும் சரி, வட்டிக்கு வாங்கி கல்யாணம் பண்ணாலும் சரி, அந்த காரியத்தில் அல்லாஹ் பரக்கத்து செய்ய மாட்டான். அல்லாஹ்வை நம்பக்கூடிய முஸ்லிம் சமுதாயமே, வட்டியை விட்டு முற்றிலுமாக விலகி விடுங்கள். அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். யாய் கொல்லதீன் ஆமனு இத்தகுல்லா, நம்பிக்கையாளர்களை அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். வதரு மா பக்கிய மினர் ரிபா இன் குன்தும் மூமினீன், நீங்கள் மூமின்களாக இருந்தால் வர வேண்டிய வட்டியை விட்டு விடுங்கள். வட்டிக்கு அக்ரிமெண்ட்ல போய் இருக்காதீங்க, வட்டிக்கு இஎம்ஐல வாங்காதீங்க, வட்டிக்கு ஹவுஸ் லோன் போட்டு எடுக்காதீங்க. அல்லாஹ் என்ன கொடுத்தானோ அதை பொருந்தி கொள்ளுங்க. அல்லாஹ் தந்த வருமானத்தை மனசார ஏற்றுக்கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களுக்கு அதுல பரக்கத்தை செய்வான். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இருந்தால் இந்த உலக வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்களை சகித்துக் கொள்ளுங்க. நிம்மதியான வாழ்க்கை அல்லாஹ் தருவான். ஆடம்பரத்துக்கு ஆசைப்பட்டு பகட்டு வாழ்க்கைக்காக உங்க மறுமை வாழ்க்கையை நாசமாக்கி கொள்ள வேண்டாம் என்று கூறிக்கொண்டவனாக வட்டியை விட்டு முற்றிலுமாக முஸ்லிம் சமுதாயம் விலகுவோம். வட்டியை விட்டு முற்றிலுமாக விடுபடுவோம். வட்டிக்கு எதிராக இந்த சமுதாயத்தை மீட்டெடுப்போம். வட்டி கொடுக்காத, வட்டி கட்டாத மக்களாக மாற்றுவதற்கு முழு முயற்சியை மேற்கொள்வோம் என்று கூறிக்கொண்டவனாக எங்கள் உரையை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.